ஸ்ரீமதே ராமானுஜாய. ஆழ்வார் அழகர் ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இப்போ நம்மள பல பேர் ஐடி துறையில் வந்து வேலை பார்க்குற நபர்களாக இருக்கலாம், அல்லது மெக்கானிக்கல், சிவில், அக்கௌண்ட்ஸ் இது மாதிரி பலதரப்பட்ட சம்பள வேலையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக வந்து இருக்கலாம். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே உணர்ந்திருப்பீங்க, பணிச்சுமை வந்து உங்களுக்கு அதிக பணிச்சுமையாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அது வந்து தொடரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 6 மாதமோ, 1 வருஷமோ, 1.5 வருஷமோ இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அந்த அதிக பணி சுமை, அலைச்சல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து கொஞ்சம் அதிகப்படியான பொறுப்பு, அது மட்டும் இல்லாமல் வேலை நேரம் வந்து நீட்டிப்பு செய்கிறது, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த ஒரு வருட காலமோ 1.5 வருட காலமோ உங்களுக்கு வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பெற்றிருக்கலாம். இப்போ இதெல்லாம் ஏன் சார் நடக்குது? இதுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஒருவேளை என் ஜாதகம் தான் அல்லது கிரகங்கள் தான் இப்படி வந்து என்னை வந்து வேலை செய்யுதா, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன்னா, அப்போ இதுக்குண்டான ஒரு விளக்கத்தை ஜோதிட ரீதியாக இந்த பதிவில் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். அப்போ உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம் வந்து பதிவிடப்பட்டிருக்கேன். எப்பயுமே நான் வந்து தியரியாக ஒரு விஷயத்த சொல்கிறத விட ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து அது க்ளோஸ் டு the heart அப்படிங்கிறது அது வந்து டக்குன்னு வந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து புரியும். பொதுவாக சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிடலாம். இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து நீச்சமாக இருக்காரு, அல்லது குரு பார்வை இல்லை, அதே மாதிரி தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதான சனி வந்து கெட்டு போயிட்டாரு, அல்லது சனி வந்து நீசமாக இருக்காரு, இது மாதிரி பொதுவான சில விஷயங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் அது எல்லாருடைய ஜாதகத்துக்கும் அது வந்து பயன்படாதுங்க. என்னன்னா ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது ஆக்சுவலாக. அப்போ உங்கள் ஜாதகத்தை வந்து நம்ம டிகிரி வைஸாக கணிச்சு இப்போ அதுக்குண்டான விஷயங்கள் என்ன, எந்த பாவம் வந்து இயங்குது, எந்த கிரகம் வந்து பணிச்சுமையை அதிகமாக கொடுக்குது, இது மாதிரி நிறையா விஷயங்களை நம்ம வந்து ஆராயணும். பொதுவான பலன் அப்படிங்கிறது அது வந்து பொதுவான சில பலன்களாக அது வந்து போயிடும் ஆக்சுவலாக. இப்போ உதாரணத்துக்கு ராசி பலன்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொதுவான ஒரு பலன். அது தனி நபரினுடைய ஒரு ஜாதகத்துக்கு அது வந்து என்றைக்குமே அது வந்து செட் ஆகாதுங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம் வந்து நான் பதிவிட்டிருக்கேன். இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா 38 வயசு 11 மாதம் வந்து போயிட்டுருக்கு. 12/5/1985 தேதியில் வந்து ஜாதகர் பிறந்திருக்காரு. அப்போ ஜாதகர் பிறக்கும்போது இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் ஜாதகர் பிறந்திருக்காரு. லக்னம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் இந்த ஜாதகர் வந்து பிறந்திருக்காரு.
அப்போ இவருடைய ராசி கட்டம் மற்றும் நவாம்ச கட்டத்தை ஒரு பார்வையாக நம்ம பார்த்துக்கிறோம். பாரம்பரியம் பார்க்கக்கூடிய அன்பர்கள் இதை வந்து ஒரு ரெஃபரன்ஸாக நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் நாம் இதன் அடிப்படையில் வந்து பார்க்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக இதையும் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். பட் இது வந்து ஒரு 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 ஹை லெவல் வியூ தான். இந்த ராசி கட்டம் அப்படிங்கிறது ஒரு ஹை லெவல் வியூ. அப்போ In-depth வியூ அப்படின்னா என்ன சார்? இப்போ ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, டீப் டைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை உள் நோக்கி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த வகையில் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் என்னென்ன பாவங்கள் இருக்குது, அதே மாதிரி ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அல்லது எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ அதுக்குண்டான விஷயம் என்ன, இது மாதிரி நிறையா விஷயத்தை நம்ம எடுத்தாதான் ஒரு ஜாதகத்தினுடைய தனித்துவம் அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிய வரும். இப்போ அதன் அடிப்படையில் நம்ம KP உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில் ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரமாக இருக்கட்டும் அல்லது ஒரு பாவம் நின்ற நட்சத்திரமாக இருக்கட்டும், அப்போ அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதுக்குண்டான ஒரு அட்டவணை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள் அப்படின்னு ஒரு அட்டவணையை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, இப்போ கேள்வி என்ன சார்? கேள்வி வந்து என்ன அப்படின்னா, சம்பள வேலையில் ஜாதகருக்கு வந்து பணிச்சுமை வந்து எந்த காலத்தில் வந்து ஏற்படும், அல்லது அந்த பணிச்சுமையினால ஜாதகர் வந்து ரொம்ப அந்த அந்த பணி நேரம் வந்து நீட்டிக்கப்படுமா, அதே மாதிரி ஜாதகருக்கு ஓரளவு நல்ல பேர் கிடைக்குமா, அல்லது அதனால வருமானம் ஏதாச்சும் தடைப்படுமா, இது மாதிரியான விஷயங்களை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்போ சம்பள வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா முக்கியமாக நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா சார், ஆறாம் பாவம் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். முதல்ல விதி கொடுப்பனை வந்து எப்படி இருக்கு? விதி கொடுப்பனை அப்படிங்கிறது நிலையானது, ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாறவே மாறாது. விதி கொடுப்பனை அப்படிங்கிறது மாறவே மாறாது. அப்போ முதல்ல விதி கொடுப்பனையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சார், ஆறாம் பாவத்துக்கு குரு பகவான் வந்து சப்லாடா வர்றாரு. அது குரு நின்ற நட்சத்திரம் சந்திரனாகவும் நின்ற உப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானாகவும் வர்றாரு. அப்போ குரு 6, 9, 12 இந்த பாவங்களுக்கு புத்திநாதனாக வந்து இயக்கும் பாவங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 4, 6, 8, 12 இந்த மாதிரியான ஒரு இயக்கும் பாவத்தை வந்து குரு பகவான் வந்து இயக்குறார். அப்ப பொதுவாக இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா வேலை, அதாவது சம்பள வேலையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதாவது கொஞ்சம் அதிகப்படியாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபராக தான் ஜாதகர் இருப்பார். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் வேலை பார்க்குறாரு அப்படின்னா, இந்த ஜாதகர் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் தாண்டி வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபராக தான் ஜாதகர் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆறாம் பாவத்துக்கு குரு வந்து புத்திநாதனா, அதாவது சப்லாடா வர்றனால, குரு அப்படின்னாலே இந்த நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா குரு வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு கிரகம் ஆக்சுவலாக. அதாவது குரு வந்து நல்லா உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியதான ஒரு கிரகம், மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான ஒரு கிரகம். அப்போ பொதுவாகவே இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடான ஒரு வேலை தான் பிடிச்சிருக்கும், அல்லது அது மாதிரியான ஒரு வேலையில தான் ஜாதகர் வந்து இருப்பார். இப்போ இந்த பதிவிட்ட ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஐடி துறையில தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஐடி துறையில வேலை பார்த்தாலும் ஒரு டீம் லீடு, ஒரு மேனேஜர், அந்த பொசிஷனில் தான் ஜாதகர் வந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வேலையும் ஜாதகர் வந்து பார்க்குறாரு. தனக்கு அசைன் பண்ண வேலை, தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையும் ஜாதகர் பார்ப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய டீம் மேனேஜ்மெண்ட்டும் ஜாதகர் வந்து பார்ப்பார். சரி, இப்போ இது விதி கொடுப்பனை வந்து தெரிஞ்சாச்சு. சரி, இப்போ நடப்பு தசாபுதி என்ன, அதுதான் வந்து மெயின். என்னன்னா இந்த நேரத்தில் வந்து இவருக்கு வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மதி அப்படின்னு சொல்லக்கூடியதான சந்திரன் வந்து தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் தெளிவாக வந்து ஜாதகருக்கு அந்த பலனை வந்து கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஜாதகர் இப்போ நடப்பு தசை என்ன சார்? சனியினுடைய ஒரு தசை நடக்குது. முதல்ல தசாநாதனினுடைய குடுப்பனை வந்து எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்ப சனி பகவான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 3-7க்கு புத்திநாதன், அதாவது சப்லாடா வந்து குருவினுடைய ஒரு ஸ்டார்ல இருக்காரு, ராகுனுடைய சப்ஸ்டார்ல இருக்காரு. அப்ப இயக்கும் பாவங்கள் அப்படிங்கிறது 6, 9, 12ஆம் பாவத்தை வந்து இயக்குறாரு. அப்ப இங்க தசாநாதன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 6, 9, 12ஆம் பாவத்தை இயக்குறனால இந்த தசை ஆரம்பத்துல இருந்து ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் அதிகப்படியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 9, 12 அப்படிங்கிறது ஒரு இடம் மாற்றம், அதாவது ஒரே இடத்துல வந்து இருக்க விடாம அடிக்கடி கொஞ்சம் இடம் மாற்றம் செய்யறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்காரு. ஏன்னா இந்த 6, 12 அப்படிங்கிறது ஜோடி பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க, சமசப்தம பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 6ஆம் பாவம் அப்படிங்கிறது சம்பள வேலை, இப்போ 6ஆம் பாவம் அப்படிங்கிறது கடன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா 12 அப்படிங்கிறது வட்டி கட்டுற மாதிரி, ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அது மாதிரி. அப்போ 6, 12 வந்தாலே ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா விட முடியாத ஒரு அமைப்பு ஆக்சுவலாக. இப்போ 6, 12 அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகப்படியான அல்லது விட முடியாத ஒரு அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஜாதகருக்கு இந்த தசா காலத்தில் அடுத்தடுத்த வேலைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு வேலை முடிஞ்சது, சரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம்னா அந்த அமைப்பு வந்து இருக்காது, அதுக்கு அடுத்த வேலை வந்து வந்துடும். அதே மாதிரி எப்பயுமே இந்த 12ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் கொஞ்சம் சேர்ந்து இயங்குனாலே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இடம் மாற்றமோ அலைச்சலோ வெளிநாடோ வெளிநாட்டு வாய்ப்புகளோ இது மாதிரி கொஞ்சம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஜாதகருக்கு வரும். சரி, இதுதான் தசா கொடுப்பனை வந்து இதுதான் சொல்லுது. சரி, அப்போ விதி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புத்திநாதன், அதாவது தசை புத்தி அந்தரம் இது மாதிரி 3 பிரிவுகள் வந்து இருக்கு. அதுல இப்போ தசநாதனினுடைய கொடுப்பனை வந்து நம்ம பார்த்தாச்சு. இப்போ புத்திநாதனினுடைய கொடுப்பனை வந்து எவ்வாறு இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்போ நடப்பு புத்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நடந்த 2 புத்தி வந்து எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த ஜாதகத்துல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா புதன் புத்தி வந்து எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்போ புதன் புத்தி அப்படிங்கிறது 2020 5ஆம் மாசத்துல இருந்து 2023 2ஆம் மாசம் வரையிலும் இந்த ஜாதகருக்கு புதன் புத்தி வந்து போயிட்டு இருக்கு. அப்ப இந்த புத்திநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியதான புதன் பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்ப்போம். புதன் வந்து லக்னத்துக்கு சப்லாடா வர்றாரு.
அப்போ புதன் நின்ற நட்சத்திரம் கேதுவா இருந்து உபநட்சத்திரம் சந்திரனாக இருந்து 1, 11 மிகச்சிறப்பான ஒரு பாவ அமைப்பை வந்து இயக்குறாரு புதன். இவருடைய ஜாதகத்திலே இருக்கிறதுலே மிக சிறப்பான கிரகம் எது அப்படின்னா முதல்ல புதன் சொல்லலாம், அதுக்கடுத்து வந்து சூரியனை சொல்லலாம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை சொல்லலாம். இது மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ அந்த புதன் புத்தியில, அதாவது என்னதான் தசாநாதன் 6, 12 ஒரு ப்ரெஷரான ஒரு வேலையை கொடுத்தாலும் புத்திநாதன் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுக்குறாரு. அப்போ இந்த புதன் புத்தியில ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா அதிக பணிச்சுமை, அதாவது பணிச்சுமை இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ற விதம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கொஞ்சம் ஸ்பெஷலைஸாக இருப்பார் ஜாதகர். அதாவது அந்த என்னதான் ப்ரெஷர் வந்தாலும் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த புதன் புத்தியில பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருப்பாரு அப்படின்னு, அதீத பணி சுமை இல்லாமல் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருந்திருப்பாரு அப்படின்னு நம்ம வந்து பலன் சொல்லலாம். அப்படிதான் ஜாதகர் வந்து இருந்தார். சரி, அதுக்கு அடுத்த புத்தி அப்படின்னு சொல்லக்கூடியதான கேது புத்தியில ஜாதகர் எப்படி இருந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அப்ப கேதுவினுடைய கொடுப்பனை, இந்த கிரகத்தினுடைய கொடுப்பனை எப்படி சார் இருக்கு? கேது 11ஆம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து நின்ற நட்சத்திரம் குரு, அது மறுபடியும் பார்த்தீங்கன்னா 6, 9, 12ஆம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து இயக்கும் பாவங்கள் அப்படின்னு பார்க்கையில 6, 9, 12ஆம் பாவத்தை இயக்கிறாரு. இங்க ஒரு விஷயத்தை நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். இங்க தசாநாதன் இயக்கும் பாவங்களும் 6, 9, 12, புத்திநாதன் இந்த அப்படின்னு சொல்லக்கூடியதான கேது பகவானும் இயக்கும் பாவங்களும் பார்த்தீங்கன்னா 3, 9, 12ஆம் வீட்டை வந்து இயக்குறாரு. அப்ப இந்த இடத்துல முக்கியமா நம்ம நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சார், தசையும் புத்தியும் கிட்டத்தட்ட ஒரே வீட்டை அல்லது ஒரே பாவங்களை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப புத்திநாதன் அப்படிங்கிற கேது தசாநாதனுக்கு சப்போர்ட்டா தான் இங்க போறாரு, எதிர்மறையா போகல அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த கேது புத்தியில என்ன சார் நடந்திருக்கும் அப்படின்னா, போன கேது புத்தியில ஜாதகருக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சது. வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த வெளிநாட்டுல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிக பணிச்சுமை அப்படிங்கிறது மிக அதிகமான ஒரு பணிச்சுமையா ஜாதகருக்கு இருந்திருக்கு. அதாவது அதிகமான பணிசுமை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகருக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி மற்றும் ஞாயிறு அப்படிங்கிறது பொதுவாக விடுப்பு நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மென்பொருள் துறையில. ஆனால் ஜாதகர் அந்த விடுப்பு நாட்களையும் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த இடத்துல வந்து ஜாதகருக்கு வந்து கொடுத்துருக்கு. இது ஏன் அப்படின்னா சார், 3 விஷயத்தை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். தசை 6, 9, 12, புத்தி 6, 9, 12. அப்போ பணிச்சுமை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அப்போ விதியோட இந்த தசை விதியோட மதி சேருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ விதி கொடுப்பனை என்ன சார்? விதி கொடுப்பனையும் 6, 9, 12, தொடர்புகள் 6, 4, 6, 8, 12. அப்போ விதி கொடுப்பனைக்கு சாதகமான தசா புத்தி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல தசா புத்தியோட சேர்ந்து ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடியதான அந்த விதி கொடுப்பனையும் சேர்ந்து வேலை செய்யும் அப்படின்னு அர்த்தம். அப்படிதான் நம்ம வந்து சொல்லணும். அப்போ இந்த கேது புத்தியில, போன கேது புத்தியில பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு அதிக பணி சுமை, அதிகமான வேலை, அது மட்டும் இல்லாமல் விடுப்பு எடுக்க முடியாத ஒரு அமைப்பு. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் முக்கியமாக கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிய வரும். 6 12ஆம் பாவம் வந்து வேலை செய்யுது. தசையும் சரி புத்தியும் சரி 6 12ஆம் பாவத்தை இயக்கிறனால மனைவியை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ மனைவி ஒரு இடத்துலையும் ஜாதகர் வேற ஒரு இடத்துலையும், அதாவது ஜாதகர் வந்து வெளிநாட்டில் இருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுதான் அந்த கேது புத்தி வந்து ஜாதகருக்கு கொடுத்துருக்கு. இப்போ நடப்பு புத்தி என்ன சார்? இப்போ நடப்பு பார்த்தீங்கன்னா 2024 13ஆம் தேதி மார்ச் மாசத்துலேருந்து ஜாதகருக்கு சுக்கிர புத்தி ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த சுக்கிர பகவானினுடைய கொடுப்பனை எவ்வாறு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சுக்கிரன் 5 8க்கு சப்ளாடா வந்து இயக்கும் பாவங்கள் அப்படிங்கிறது 1 மற்றும் 5ஆம் பாவத்தை வந்து சுக்கிரன் வந்து இயக்குறாரு. அப்ப தசாநாதன் 6 12, இப்போ 6ஆம் பாவத்தை வீழ்த்தக்கூடியதான 5ஆம் பாவம் இங்க இருந்தாலும் கூடவே இந்த 5ஆம் பாவத்தை வீழ்த்தக்கூடியதான 12ஆம் பாவம் தசாநாதன் கிட்டே இருக்கு. அப்ப இந்த 5ஆம் பாவம் செயல்படுமா செயல்படாதா அப்படின்னா, இந்த 5ஆம் பாவம் அப்படிங்கிறது ஓரளவு செயல்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இந்த புதன் புத்தி அளவு ஜாதகர் வந்து ரிலாக்ஸா இருக்க மாட்டாரு. பட் இருந்தாலும் இந்த சுக்கிரன் 1-5 அப்படின்னு காட்டுறனால அடிக்கடி மனைவியோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கொஞ்சம் அதிகமாகவே அமையும் அப்படி. ஏன்னா போன புத்தி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மனைவியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கு இந்த தசையும் சரி புத்தியும் சரி. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த சுக்கிர புத்தி அப்படிங்கிறது ஜாதகருக்கு மனைவியுடன் இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். பட் அதே சமயத்தில் வேலை சம்பந்தமான விஷயத்துல ஓரளவு வந்து ரிலாக்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கொடுக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி ஜாதகர் சனி ஞாயிறெல்லாம் வேலைக்கு போனார். அப்போ இந்த காலகட்டத்தில் அதை கொஞ்சம் கம்மி பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ சனி ஞாயிறு அப்படிங்கிறது விடுப்பெடுத்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஜாதகருக்கு கொடுக்கும். இப்போ வெளிநாடு வாய்ப்பு அப்படிங்கிறது அப்பப்போ ஜாதகருக்கு கிடைக்கும். ஜாதகர் நினைச்சா போகலாம், அது மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து எப்படி எடுக்கணும், இப்போ ஜாதகருக்கு வந்து எப்படி பலன் சொல்லுவோம்? இந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் உங்களுக்கு பணிச்சுமை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ இந்த காலத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பணிச்சுமை வந்து படிப்படியாக கம்மியாகும். இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்மளுடைய KP உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில் மிக துல்லியமாக வந்து நம்ம சொல்லலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த பதிவு. இப்போ அன்பர்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது, Whatsapp பண்ணுங்கள், தொடர்ந்து பேசலாம். அதே மாதிரி டெலகிராமில் பார்த்தீங்கன்னா 2 மாதம் கோர்ஸாக நான் இந்த KP உயர்கணித சார ஜோதிட வகுப்பை வந்து நான் எடுக்கிறேன். விருப்பம் உள்ள அன்பர்கள் அதுலேயும் சேர்ந்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.